ஹலோ மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழி 6ஆம் நாள். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா 6 மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து கோலம் போடலாம். என்ன கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தப்ப, சரி மயில் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லா கலர்லாமே எடுத்துட்டேன். மயில் கோலம், இந்த கோலம் பார்த்திங்கன்னா நான் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். சரி இதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எடுத்து கோலம் வந்து இதில் கோலமாவு கல்லில் தான் போடலான்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அப்போ தான் வந்து கலர் கொடுக்குறப்ப வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கோலப்பொடியில் கொடுத்தோம்னா அந்த ஒயிட்டில் வந்து அப்படியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அதனால் கோலக்கல்லில் ஃபஸ்ட்டு கோலம் போட்டுக்கிட்டேன். வேறு பார்த்திங்கன்னா சண்டே தான், அதனால் வேறு எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லிட்டு கோலம் வந்து கொஞ்சம் பெருசாக அழகாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கோலம் வந்து போட்டேன். ஆனால் நல்லாவே அழகாகவே வந்துருந்துச்சு ஃபைனல் அவுட்புட் வந்து.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து நான் எதை பற்றி இன்றைக்கி சொல்ல போகிறேன்னா, வைகுண்ட ஏகாதசி வந்து எப்படி விரதம் இருக்கணும், அந்த விரதம் இருக்கனால என்னென்ன பலன்கள், அதோட வைகுண்ட ஏகாதசியோட கதை, அதுக்கப்புறம் அதோட சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பெருமாள் கோவிலுக்கு போவாங்க. அது ரொம்ப பெருமாள் கோவிலுக்கு போகிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த மார்கழி மாதத்தில் தான் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அது மட்டும் இல்லாமல் சொர்க்கவாசல் திறப்பு வந்து இருக்கும். அதனால் வந்து எல்லாருமே காலையில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகிறது வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த வைகுண்ட ஏகாதசி பார்த்திங்கன்னா இந்த மார்கழி 15 அப்போ வருது. அந்த டைமில் வந்து நீங்கள் பெருமாளை நினச்சி நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பாவம் நம்ம 7 ஜென்மத்தில் செஞ்ச பாவத்துக்கும் ஒரு மோட்சம் கிடைக்கும் அந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வர ஏகாதசியில் நம்மளால் விரதம் இருக்க முடியாதுல்ல. அதனால் இந்த மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி திதி அன்னைக்கு மட்டும் நம்ம விரதம் இருந்தோம்னா நம்ம வந்து மாதம் மாதம் ஏகாதசி திதியில் வந்து விரதம் இருக்கிறதுக்கு சமம். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்போ வந்து நம்ம வந்து அன்னதானம் வந்து போட்டோன்னா நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் வந்து இருக்கும். அதனால் வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு முடிஞ்ச வரைக்கும் எதனா ஒரு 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 5 பேருக்கோ 10 பேருக்கோ உங்களால் உங்கள் பணத்தில் வந்து நீங்கள் அன்னதானம் போடுங்க, அது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து விரதம் இருப்பீங்க. விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது முந்தின நாள் திங்கட்கிழமை, அதாவது 29/12 அன்னைக்கில் நைட்டு வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலையிலேருந்து வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இன்கேஸ் வந்து கம்ப்ளீட்டாக விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, டீ காஃபி இது மட்டும் குடிச்சிட்டு, அப்படி இல்லைன்னா வந்து பால் பழம் இதை எடுத்துக்கோங்க. வெறும் வயிற்றோட விரதம் இருக்கணுன்றது அவசியம் இல்லை. இந்த மாதிரி சில பேர் முடியாதவங்க வந்து இந்த மாதிரி விரதம் இருக்கலாம்.
உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி கதை தெரியுமா என்னன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
முன்மூரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் வந்து தேவர்களுக்கெல்லாம் வந்து முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் வந்து ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து தேவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அதாவது பெருமாள் கிட்ட வந்து தஞ்சம் அடைந்து இந்த மாதிரி இவங்க இந்த அரக்கன் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னனால வந்து பெருமாள் வந்து அந்த முன்மூரன் அப்படின்ற அரக்கன் கிட்ட வந்து போர் புரிஞ்சார். 1000 வருஷமாக அந்த போர் வந்து புரிஞ்சுட்டே இருந்தார். அப்படியும் அந்த முன்மூரன் என்ற அரக்கனை வந்து அவரால் வந்து இது வதம் செய்ய முடியல. அதனால் பார்த்திங்கன்னா அவர் வந்து சம்புஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகையில் வந்து போய் உறங்குற மாதிரி, அதாவது தூங்குற மாதிரி வந்து நடித்து, அப்பையும் அந்த அரக்கன் வந்து வா நம்ம போர் புரியலாம் பெருமாள் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பெருமாள் வந்து தூங்கிட்டு இருக்க மாதிரியே தூங்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து பெருமாள் உடம்புலேருந்து ஒரு சக்தி வந்து வெளி வந்து அந்த அரக்கன் கிட்ட வந்து போர் புரிஞ்சு அந்த அரக்கனை வந்து கொன்று விடுறாங்க. அதனால் வந்து பெருமாள் வந்து அந்த சக்திக்கு வந்து ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. அந்த ஏகாதசியை வந்து வழிபடுறவங்களுக்கு வந்து நான் வைகுண்டம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறனால தான் அன்னைக்கு பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசியை வந்து பெருமாளை வந்து நம்ம அந்த அன்னைக்கு வந்து வணங்குறோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய சிறப்புகள் இருக்குது இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து உருவானதுக்கு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதியில் வந்து சொர்க்கவாசல் வந்து திறப்பு வந்து இருக்கும். அந்த அன்னைக்கு நம்ம வந்து பெருமாளை போய் வணங்கிட்டு நம்ம அவரோட ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை வந்து நம்ம உச்சரித்தா ரொம்பவே வந்து நல்லது நடக்கும். இந்த மார்கழி மாதத்தில் வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி அப்போ வந்து பெருமாளை வழிபடுறது வந்து ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் இதிகாசத்தில் வந்து நிறைய கதை இருக்குது வைகுண்ட ஏகாதசி வந்து உருவானதுக்கு. அந்த அன்னைக்கு வந்து நம்ம பெருமாளை வணங்குவது வந்து ரொம்பவே நல்லது. மார்கழி மாதத்தில் வந்து இந்த விரதம் அப்படி இல்லைன்னா வந்து நோன்பு, என்ன நோன்பு பார்த்திங்கன்னா திருவாதிரை நோன்பு வரும். அதாவது திருவாதிரை திதி அப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 9 நாள் வந்து விரதம் இருக்கணும். வெறும் ஒரு வேளை சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு மற்ற நேரம் வந்து நம்ம விரதம் இருந்து திருவாதிரை அன்னைக்கு வந்து முடித்தோம்னா நம்மளோட வந்து இப்போ கல்யாணம் ஆனவங்களுக்கு பார்த்திங்கன்னா மாங்கல்யம் வந்து பலம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த திருவாதிரை நோன்பு இருக்கனால. அப்புறம் வந்து கன்னி பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா பாவை நோன்பு இருப்பாங்க. அதாவது நம்ம ஆண்டாள் வந்து பெருமாளை வந்து மணம் முடிக்கிறதுக்காக வந்து அந்த மார்கழி மாதத்தில் வந்து பாவை நோன்பு இருந்தாங்கல்ல, அதே மாதிரி இப்போ இருக்க நம்ம வந்து அதாவது கல்யாணம் ஆகாதவங்க வந்து இந்த பாவை நோன்பு இருந்தால் அதாவது கிருஷ்ணர் மாதிரி கணவர் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பார்த்திங்கன்னா பாவை நோன்பு இருப்பாங்க. இதே கல்யாணம் ஆனவங்க பார்த்திங்கன்னா திருவாதிரை நோன்பு, அதாவது 10 நாள் நோன்பு அதை வந்து இருப்பாங்க. இந்த பாவை நோன்பு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தயிரும் நெய்யும் அந்த சாப்பாடில் வந்து கலந்துக்காமல் வந்து பாவை நோன்பு இருக்கணும். காலையில் எழுந்து குளிச்சுட்டு அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டுட்டு வீடு வாசலில் வந்து கோலம்லாம் போட்டுட்டு காலையிலே வந்து பெருமாள் கோயிலுக்கோ இல்லை விஷ்ணு கோயிலுக்கோ இல்லை சிவன் கோயிலுக்கோ எங்கேயோ போயிட்டு நம்ம வந்து திருப்பாவை திருவெம்பாவை வந்து கோவிலில் போயிட்டு நம்ம பாராயணம் பண்ணிட்டு வர்றது வந்து ரொம்பவே நல்லது இந்த மார்கழி மாதத்தில்.
பார்த்திங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவை முதல் பாடலில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னென்னா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர் போதுமினோ நேரிடையே ஸ்ரீமல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமிகால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்
சார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவார் பாரோர் புகழ படிந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல் பாடலில்
ஆண்டாள் வந்து ரொம்ப அழகாகவே சொல்லியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆயர்பாடியில் இருக்க அவங்க தோழிகளெல்லாம் வந்து பாவை நோன்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றதா வந்து இந்த முதல் வரியில் வந்து அர்த்தம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரோட கிருஷ்ணரோட பண்புகள் பற்றியும் அவரோட பெருமையை பற்றியும் சொல்கிறாங்க. நம்ம வந்து இந்த பாவை நோன்பு இருக்கிறனால நம்ம ஊர் உலகமே நம்மளை வந்து பெருமையாக பேசும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் பாசுரத்தில் வந்து ஆண்டாள் வந்து ரொம்ப அழகாகவே சொல்லியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் யார் வந்து பாவை நோன்பு இருக்கீங்க, திருவாதிரை நோன்பு, வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் வந்து நான் மேலும் நிறைய வீடியோஸில் வந்து உங்களுக்காக கண்டிப்பாக கொடுக்குறேன். Okay, until then bye from Priyanka Creation. Okay, bye bye, thank you all.